بسم الله الرحمن الرحيم.
சகோதரர் மணியுடைய கேள்வி என்னன்னு சொன்னால், அதாவது இப்போ இந்த நாட்டில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல கொள்கையுடையவர்கள், முஸ்லிம்கள், அதே போன்று இந்துக்கள், அதே போன்று கிறிஸ்துவர்கள், இப்படி பல நம்பிக்கையுடையவர்கள் இந்த நாட்டில் வாழ்கிறாங்க. அப்போ ஏனையவர்களுக்கு வந்து அவங்களோட மதத்தை வழிபடுவதற்கு ஏன் வந்து உரிமை கிடையாது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். என் அருமையான சகோதரர்களே, இதில் நாங்கள் என்ன புரிந்து கொள்ளணும்னு சொன்னா, இந்த நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் உரிய ஒப்பந்தம் இருக்கிறது. இந்த நாட்டுக்கும் ஏனைய நாடுகளுக்கும் ஒப்பந்தம் இருக்கிறது. எந்த விஷயத்தில் சொன்னா, அதாவது பணியாளர்கள், தொழிலாளர்கள் இங்கே எடுக்கும் போது உள்ள அந்த ஒப்பந்தங்கள் அதில் இருக்குது. நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, அப்படி இருக்கக்கூடிய யாரும் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அல்ல. அதாவது நீங்க இந்துக்களாக இருந்தாலும் கிறிஸ்துவர்கள் யாரும் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அல்ல. இந்த நாட்டுக்கு வந்து பணிபுரிவதற்காக, தொழில் புரிவதற்காக வந்தவர்கள். எனவே அந்த அடிப்படையில தான் அங்க என்ன செய்யப்படுது, அதற்குரிய அனுமதிகள் இல்லை, அதற்குரிய அனுமதிகள் இல்லை. இந்த நாட்டுல வந்து அவங்க பிரஜைகளாக இருப்பாங்கன்னு சொன்னா, இப்ப நீங்க இறை தூதருடைய காலத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல யூதர்கள் கிறிஸ்துவர்கள் இருந்தார்கள். அப்ப அவங்க இந்த நாட்டுடைய பிரஜைகளாக இருக்கும் போது வழிபட்டார்கள், அந்த உரிமை அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஒரு நாட்டுடைய பிரஜைகளாக அவர்கள் இருக்கும் போது அவர்களுக்கு அந்த உரிமை வழங்கப்பட்டதாக. நீங்க நிறைய நாடுகளை பார்க்கலாம். நீங்க பக்கத்தில் உள்ள நாடுகள், நீங்க எகிப்தை பார்க்கலாம், அதே மாதிரி ஈராக்கை பார்க்கலாம், சிரியா பார்க்கலாம், நிறைய நாடுகளை பார்க்கலாம். அங்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அங்க கிறிஸ்துவர்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்துவ ஆலயம் இருக்குது. அது மாதிரி நீங்க எடுத்தீங்கன்னா இந்த நாட்டுல அதாவது பிரஜைகளாக குடியுரிமை பெற்றவர்களாக இருந்தால் அந்த உரிமைகள் வழங்கப்படும். நாங்கள் தொழிலாளர்களாக ஒப்பந்த அடிப்படையில் வந்திருக்கிறோம், அதனால் தான் அந்த அனுமதி இல்லை என்பது ஒரு நீங்க சாதாரண நாங்கள் புரிஞ்சாலும் அதை விளங்கலாம். அதான் அதற்குரிய பதில்.